ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு புக் ரிவ்யூ பற்றி பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு அந்த புக்கை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நான் இந்த புக்கை ரிவ்யூ பண்ணி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற, அதுவும் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க புக்கை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்படி என்ன புக்கு? இந்த புக்கு இப்போ எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இப்போ குரூப் 4க்கு அப்புறமா இந்த புக்குக்கான டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. அப்படி என்ன புக்கு? க. வெங்கடேசன் அவர்களோட புத்தகம் தான் இது. இன்றைக்கி நான் வாங்கியிருக்க புக்கு. இந்த புக்கை பற்றி டீட்டெயில்டான ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குற உங்ககிட்ட ஆல்ரெடி இந்த புக்கு இருக்கலாம். நீங்கள் இந்த புக்கை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பர்சனாக கூட இருக்கலாம். இந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கானது கிடையாது. இந்த புக்கை பற்றி இப்போ தான் நான் புதுசாக தெரிஞ்சுக்கிறேன், இல்லை நான் இதை வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன், அப்படி இந்த புக்கில் என்ன இருக்குது, இது வாங்கினா நமக்கு எந்த யூனிட் கவர் ஆகுது அப்படின்னு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் இந்த புக்கை பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த புக்கில் மொத்தம் 612 பேஜஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த புக்கோட ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த புக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 460. நீங்கள் ஆன்லைனில் வாங்குற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா 60 ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும். டோட்டல் ப்ரைஸ் வந்து 520. நான் இந்த புக்கை 520 ரூபா கொடுத்து தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் கடையில் நேராக போய் வாங்குற மாதிரி வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நேராக போய் வாங்கிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா உங்களுக்கு நேராக போய் வாங்கும்போது 460 ரூபா தான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த புக்கு வாங்குறதுனால எந்த யூனிட் கவர் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூனிட் 6 இருக்குல்ல, அது எல்லாமே இந்த புக்கில் வந்து டீட்டெயில்டாக கவர் ஆகுது. இப்போ ஒரு டவுட் வரும், ஏன் இந்த யூனிட் 6க்கு இந்த புக்கு வாங்கி தான் படிக்கணுமா, ஸ்கூல் புக் படித்தா பத்தாதா அப்படின்னு. இது வரைக்குமே நமக்கு ஸ்கூல் புக் மட்டும் படித்தா போதுமானதாக இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4 பார்த்ததுக்கப்புறம் நமக்கு ஸ்கூல் புக் மட்டுமே பத்தாது. நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் புக்ஸை வந்து படித்தாதான் நம்மளால் எக்ஸாமை வந்து ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். அந்த நிலைமையில தான் நம்ம இப்போ இருக்கோம். அதுவும் குரூப் 4க்கு 10th level அப்படின்னு இருக்கும் போதே அவங்க எங்கேயோ போய் கொஷின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ குரூப் 2க்கு டிகிரி லெவல், அப்போ எப்படி கேட்பாங்க? நமக்கு கண்டிப்பாக ஸ்கூல் புக் மட்டுமே பத்தாது. எல்லா யூனிட்டுக்குமே நம்ம இப்படி ஸ்டாண்டர்ட் புக்ஸையும் அடிஷ்னலாக படிச்சுக்கிட்டால் நமக்கு தான் நல்லது. இந்த புக்கை வாங்குறதுனால நமக்கு மெயின்ஸுக்கும் கண்டிப்பாக இந்த புக்கு யூஸ் ஆகும். இந்த புக் வாங்குறதுனால எந்த யூனிட் கவர் ஆகுது அப்படின்னா யூனிட் 6 இருக்கும். நமக்கு சிலபஸில் யூனிட் 6 இருக்கும். அதாவது தமிழ்நாட்டோட வரலாறு 1600லேருந்து 2011 வரைக்கும் இருக்க ஈவெண்ட்ஸ் எல்லாமே இந்த புக்கில் வந்து கவர் ஆகும். இந்த புக்கோட இண்டெக்ஸ் பேஜை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த புக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தமிழ்நாடு பேஸ் பண்ணி தான் இருக்கும். அடுத்து வந்து தமிழ்நாட்டில் ஆதிக்க போட்டி, அதாவது கர்நாடக போர் நடந்துச்சுல 1746 டு 1760 வரைக்கும் கர்நாடக போர். அடுத்து தமிழ்நாடும் மைசூர் போர்களும்.
தமிழ்நாட்டில் மைசூர் போர் எப்படி இருந்துச்சு, அப்படி ஆங்கிலேயரும் ஆற்காட்டு நவாப்புகளும் அவங்க பண்ண போர்கள் அதை பற்றி இருக்கும். அடுத்து பாளையக்காரர்கள் கிளர்ச்சி, அதில் ஃபஸ்ட்டில் வந்து பூலித்தேவர் அவங்கள பற்றின டேட்டாஸ் இருக்கும். அடுத்த செகண்டில் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமத்துரை, நம்ம படித்த வேலுநாச்சியார், மருதுபாண்டியர்கள் இவங்களை பற்றின டேட்டாஸ் வந்து இதில் கவர் ஆகும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் தென்னிந்திய கிளர்ச்சி 1800லேருந்து 1801, அதில் நெக்ஸ்ட் டாபிக் வந்து வேலூர் கிளர்ச்சி 1806. வேலூர் கிளர்ச்சிக்கான இன்ட்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் அதுக்கான காரணங்கள், அடுத்து கிளர்ச்சியோட போக்கு எப்படி இருந்துச்சு, அதனால நிகழ்ந்த விளைவுகள் என்னென்ன, இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் டாப்பிக்கில் கவர் ஆகுது. அதுக்கப்புறம் கம்பெனி வந்து தமிழ்நாட்டை எப்படி கைப்பற்றுச்சு இந்த இது இருக்கும். இது கூட நமக்கு தேவை கிடையாது. கம்பெனியின் ஆட்சி 1750லேருந்து 1850 வரைக்கும் அவங்க பண்ண நிர்வாகம், காவல்துறை, சிறைச்சாலை நிர்வாகம், இதை பற்றின எல்லா டேட்டாஸும் இருக்கும். நெக்ஸ்ட் டாப்பிக்கில் வந்து பொருளாதாரம், தமிழ்நாட்டோட பொருளாதாரம், போக்குவரத்து, தொலைத்தொடர்பு, இதை பற்றின டேட்டாஸ் எல்லாமே இந்த டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. வந்து கல்வி புரட்சி, அடுத்து நவீனமயமாதல், தமிழ்நாட்டோட கல்வி முறை எப்படி இருந்துச்சு, ஆங்கிலேயர்கள் அதற்கு ஆதரவு எப்படி தெரிவித்தாங்க, அரசாங்கத்தோட ஆதரவு எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் கல்வியில் என்னென்ன சீர்திருத்தம் பண்ணாங்க, அடுத்து சமய பரப்பாளர்கள் வந்திருப்பாங்களா, அவங்களோட கல்வி பணிலாம் எப்படி இருந்துச்சு, அடுத்து கிறிஸ்துவரின் தமிழ் தொண்டு எப்படி இருந்துச்சு, இதை பற்றின கல்வி சம்மந்தமான டேட்டாஸ் எல்லாமே இந்த டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. அடுத்த டாப்பிக்கில் கவர் ஆகுறது வந்து சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள். வைகுந்த சுவாமிகள் படிப்போம்ல, அவரை பற்றி எல்லாமே இந்த டாப்பிக்கில் கவர் ஆகுது. சிலபஸில் வரலாறு பற்றி இருக்குது. இந்த புக்கில் வந்து வரலாறு பற்றி தனியாகவே ஒரு டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், இதை நம்ம படிச்சுக்கணும். அடுத்து நெக்ஸ்ட் டாபிக் வந்து சமய சீர்திருத்த இயக்கங்கள். இது வந்து நம்ம 10th ஹிஸ்ட்ரியில் படிப்போம். பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், அதை பற்றின டேட்டாஸ் எல்லாமே இந்த டாபிக் கீழே கவர் ஆகுது. அதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு இதுதான், இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டோட பங்கு என்னவா இருந்துச்சு, அதுவும் டூரேஷன் பார்த்துக்கோங்க, 1885லேருந்து 1947 வரைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரொடக்ஷன், அடுத்து தமிழ்நாடும் துவக்க கால காங்கிரஸும், காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, அடுத்து தமிழ்நாட்டில் மிதவாதிகள் எப்படி இருந்தாங்க, தீவிரவாதிகள், அடுத்து தேசிய போராளிகள்னு இருந்தாங்களா, புரட்சியாளர்கள்னு சொல்லணும், அந்த தேசிய புரட்சியாளர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து சுயாட்சி இயக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்களா, அது இந்திய அளவில் நம்ம படிச்சிருப்போம், தமிழ்நாட்டு அளவில் இங்கே கொடுத்துருப்பாங்க. ரவுலட் சட்டம் வந்து 1919. ரவுலட் சட்டம் தமிழ்நாட்டில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்பட்டுச்சு, அதுக்கு என்னென்ன போராட்டம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் கிலாபத் இயக்கம் தமிழ்நாட்டில் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, நீதி கட்சிங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு வந்து தனியாகவே வந்து சிலபஸில் நீதி கட்சின்னு மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த நீதி கட்சியிலேருந்து ஒரு கொஷின் கூட வராமல் எந்த எக்ஸாமும் இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஸோ இந்த டாபிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒத்துழையாமை இயக்கம், சுயராஜ்ய கட்சி, நீல் சிலை அற போராட்டம், சைமன் குழு புறக்கணிப்பு, சுதந்திர சபதம், உப்பு சத்தியாகிரகம், இந்த டாபிக் கொடுத்துருக்காங்க.
ஸோ தனிநபர் சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறிய இருக்கு பாருங்க. நீதி கட்சி சொன்னேன்னா 1916லேருந்து 1916, 1920 நீதி கட்சி மட்டுமே நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எத்தனை பேஜஸ் பாருங்க, 242லேருந்து 288 வரைக்கும். அப்போ நீதி கட்சியை பற்றி ரொம்ப ப்ரீஃபாகவே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக், மிஸ் பண்ணாமல் படிக்க வேண்டிய ஒரு டாப்பிக்கு, நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து சுயராஜ், பெரியாரோட வாழ்க்கை சுவடுகள், அதுக்கப்புறம் அவரோட சுயமரியாதை இயக்கம், அவரோட சாதனைகள், இந்த மாதிரி எல்லா டேட்டாஸும் இதில் இருக்கும். அடுத்து ராஜாஜியோட பீரியடு, அடுத்து வந்து பிரகாசம் ஆட்சி. இதுக்கப்புறம் வர டாபிக் எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்கள் பட்டியல் தான் வரும். அவங்களோட சாதனைகள் எல்லாமே இருக்கும். இதுவுமே நமக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டு தான். ஃபுல்லாகவே வந்து முதலமைச்சர்களோட பட்டியல் தான் கொடுத்துருக்காங்க, இது வரைக்கும் முதலமைச்சர்கள் தான். அதுக்கப்புறம் இன்றைய தமிழ்நாடு ஆட்சி முறையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் தான் வந்து ஆட்சித்துறை எப்படி இருக்குது, பஞ்சாயத்து, நகராட்சி அது கொடுத்துருக்காங்க. அடுத்துக்கு வந்து திட்டக்குழு, பொருளாதார வளர்ச்சி, 47லேருந்து 67 வரைக்கும் இருக்க பொருளாதார வளர்ச்சி, இது எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்த சிலபஸ்லேயே சமூக நீதினு ஒரு டாபிக் இருக்கும், அது இந்த டாபிக் கீழே கவர் ஆகுது. ஓவராலாக இந்த புக்கில் என்னென்ன டாபிக் இருக்குதுன்னு பார்த்தாச்சு. இன்னும் புக் வாங்கி தான் படிக்கணும்னு இல்லை, வாங்க முடியாதவங்க கண்டிப்பாக அந்த ஃப்ரீ பிடிஎஃப் யூஸ் பண்ணியாவது படிக்க ஆரம்பிங்க. வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் இதை மாதிரி ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.